ஏற்பாடையும் செஞ்சிடலாம்.
ஐயா வணக்கம். ஆத்மாவை அறிந்து கொள்ள என்ன செய்ய வேண்டும், எவ்வாறு பயிற்சி செய்ய வேண்டும், கொஞ்சம் விளக்குறீங்களா?
ஏற்பாடு பண்ணிடுங்க.
வணக்கம், வாங்க. ஓம் நமச்சிவாய, சிவாய நம, நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. ஐயா, நாம் அனைவரும் ஆத்மாவை அறிந்து கொள்வதும் அதற்கான சில மனப்பயிற்சியை விளக்கி சொல்வது என் கடமை. கருணைக்கடவுள் சிவபரமாத்மாவால் என்னில் உண்டாகும் கருத்துக்களைத்தான் நான் தெரிவிக்கின்றேன். இது என் உரையல்ல, இது சிவனின் தீர்க்க தரிசன வாக்கியம். ஐயா, ஒரு பொருளை சாதாரணமாகவே நாம் புரிந்து கொள்ளுதல் மூலம் நம்மில் மனப்பக்குவம், அறிவு வளர்ச்சி, சிந்திக்கும் திறன், சீர்தூக்கி பார்க்கும் இயல்பு, நேர்மை, பணிவு, பொறுமை, பொறுப்பு, ஒற்றுமை, ஒத்துழைப்பு, மரியாதை, மகிழ்ச்சி, மனத்தெளிவு, எளிமை, கருணை, ஆனந்தம் இயல்பாகவே கிடைக்கிறது அல்லவா? மேலும் எம் முயற்சியும் நாம் பக்குவப்படுத்தி கொண்டு இடைவிடா பயிற்சியை கொண்டால் அது தூய்மையான வாழ்வும் மேன்மையான வாழ்க்கையும் நிச்சயம் அமையச் செய்யும். இது ஏதோ குறி சொல்வதோ அல்லது ஜோதிடம் கூறுவதோ என எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அவ்வாறான இடைவிடா பயிற்சியால் உண்மையான மகிழ்வும் உள்ளத்தில் ஏற்படுகின்ற ரணங்களை மறைத்து மறந்து மன சாந்தியும் அமைதியும் உறுதியாக கிடைக்கும். இன்னும் மேலாக ஒருபடி சென்று பார்த்தால் சிந்தனை தெளிவடைவதோடு கூர்மையான அறிவு உண்டாகி மனம் சாந்தி கொள்ளும். நம்மில் மறைந்திருக்கும் பேரறிவினை ஞானத்தில் யோக பயிற்சியில் ஈடுபடுத்தினால் பேரானந்தமும் உண்மையான சொர்க்க வாழ்க்கையும் நமக்கு நிச்சயம் கிடைக்கும். ஞான மார்க்கத்தை பற்றி இனி அடுத்த நிகழ்வில் காண்போமா? நன்றி, வணக்கம்.
சொல்லிச்சு இனி நான் உன்னை விட.